பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நான் உயர்வானவனாய் இருக்க வேண்டும், மேன்மையானவனாய் இருக்க வேண்டும், என் வாழ்க்கையில் ஒரு உயர்வு வேண்டும், என் குடும்பத்தில் நான் மேன்மை உள்ளவனாய் மாற்றப்பட வேண்டும், நான் அநேக காரியங்களை குறித்து தேவ சமூகத்தில் கேட்கிறேன், ஆனாலும் என்னுடைய வளர்ச்சியில் ஒரு தடை காணப்பட்டு கொண்டிருக்கிறது, என்னுடைய உயர்வில் ஒரு தடை காணப்பட்டு கொண்டிருக்கிறதே என்று அநேகர் ஏக்கத்தோடு தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை உயர்த்துவேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் குடும்பங்களை பார்த்து வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஒன்று சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். இன்றைக்கு அநேக ஜனங்கள், நான் நிறைய படித்திருக்கிறேன், ஆனாலும் எனக்கு வேலை கிடைக்கவில்லை, நான் உயர்வு அடைய வேண்டுமென்று நினைக்கிறேன், உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்க வேண்டுமென்று நினைக்கிறேன், ஆனாலும் எனக்கு சரியான வேலை அமையவில்லை என்று அநேகர் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தேவ சமூகத்தில் காத்திருப்பாயானால் உனக்குண்டானவைகளை எல்லாம் நான் பார்த்து கொள்வேன் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து அவர் வாக்கு கொடுக்கிறார். தாவீதை நீங்கள் பார்ப்பீர்களேயானால் ஆட்டிடையனாய் இருந்தவன், ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தவனுக்கு ஒரு அந்தஸ்து வருகிறது. குப்பையில் கிடந்தவனை தேவன் கோபுரத்தில் உயர்த்தி வைக்க ஆசைப்படுகிறார். காரணம் என்ன தெரியுமா? ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது அவன் வேறு காரியங்களை குறித்து யோசிக்கவில்லை, வேறு காரியங்களை குறித்து பேசவில்லை. அவன் தேவனோடு உரையாடுகிறவனாய் இருந்தான். அவன் கிண்ணறங்களையும் வீணைகளையும் வாசித்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்தி கொண்டிருந்தான். அவனுடைய இருதயம் சுத்தமாய் இருந்தது. என்னுடைய சகோதரர்கள் இராணுவத்தில் இருக்கிறார்கள், ஆனால் எனக்கு அந்த வேலை கிடைக்கவில்லையே என்று அவன் சகோதரர்களை பார்த்து கசப்பு கொள்ளவில்லை, வைராக்கியம் கொள்ளவில்லை. அவனும் தேவனும் என்ற ஒரு உறவோடு அவன் தேவனை நோக்கி பாடல்கள் பாடி துதிக்க ஆரம்பித்தவனைத்தான் ஆண்டவர் கோபுரத்தில் உயர்த்தி வைக்க ஆசைப்பட்டார். சாமுவேல் மூலம் இஸ்ரவேலின் இரண்டாவது ராஜாவாக அவனை அபிஷேகம் பண்ணினார். அவனுக்கு தாலந்துகளை கொடுத்தார், ஞானத்தை கொடுத்தார். அவன் இஸ்ரவேலை நாற்பது வருஷம் ஆட்சி செய்தான். அவன் சாம்ராஜ்யத்தை ஆட்சி பண்ணும்போது சமாதானமாய் அவன் ஆட்சி செய்தான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் குப்பையில் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கை குப்பை போல இருக்கிறது. நான் அநேக முறை தேவ சமூகத்தில் இருக்கிறேன், ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வில்லையே, என்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் தோல்வியாகத்தானே காணப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் தேவனை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், ஏற்ற காலத்தில் உன்னை உயர்த்தும்படிக்கு நீ என் கரத்துக்குள் அடங்கியிரு, நான் உன்னை உயர்த்துவேன். நான் உன்னை உயர்த்தும் போது அது மனிதர்கள் உயர்த்துவது போலல்ல, உன் குடும்பத்தார் உயர்த்துவது போலல்ல. நான் உன்னை உயர்த்தும் போது அதில் அநேகர் உன்னை நோக்கி பார்ப்பார்கள். இவன் குப்பையில் கிடந்தவன் அல்லவோ, இவன் தெருவில் சுற்றி திரிந்தவன் அல்லவோ, இவனுடைய குடும்பம் வேலை இல்லாத குடும்பம் அல்லவோ, இவனை ஏளனமாய் நாம் பேசினோம் அல்லவோ, இன்றைக்கு இவன் நிலைமையை பாருங்கள், அந்தஸ்தை பாருங்கள், இவன் உயர்ந்த இடத்தில் வைக்கப்பட்டிருக்கிறான். காரணம் என்னவென்று அவர்கள் ஆராய்ந்து பார்க்கும்போது தான் தெரியும், நீ தேவ சமூகத்தில் காத்திருந்தாய், இவன் தேவ சமூகத்தில் காத்திருந்தவன், அதனால் தான் தேவன் இவனை உயர்த்தி வைத்திருக்கிறான் என்று சொல்லக்கூடிய அளவில் அநேக ஜனங்கள் உன்னை நோக்கி பார்க்கக்கூடிய விதத்தில் நான் உன்னை உயர்த்தி வைப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அவர் பிரபுக்களோடு உட்காரவும் வைப்பார், மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுவார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள் என்று அவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த பூமி அனைத்தையும் நான் தான் சிருஷ்டித்தேன், வார்த்தையால் நான் தான் சிருஷ்டித்தேன், என்னால் செய்யக்கூடாத காரியம் ஒன்று உண்டோ என்று ஆண்டவர் கேட்கிறார். அவர் அதிசயங்களை செய்கிறவர், அவர் அற்புதங்களை செய்கிறவர். உங்கள் குடும்பத்தில் அற்புதங்களை செய்ய போகிறார். படித்து முடித்த விட்டு வேலை இல்லையோ என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். அநேக தேர்வுகள் எழுதி வேலைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் காரியம் வாய்க்கப் போகிறது. நீ எதற்காக வாஞ்சித்து நிற்கிறாயோ, நீ எதற்காக விருப்பப்பட்டு நிற்கிறாயோ, அந்த காரியத்தில் ஒரு ஜெயம் உண்டாக போகிறது. நான் சிறியவனை புழுதியிலிருந்து எடுப்பேன், எளியவனை குப்பையிலிருந்து எடுப்பேன், அவனை கோபுரத்தில் உயர்த்தி வைக்கிற தேவன் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்று ஆண்டவர் எங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. நாங்கள் சிறியவர்கள் தான் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்கள் தான் ஆண்டவரே, நாங்கள் எளியவர்கள் தான் ஆண்டவரே. உமக்காக, உம்முடைய வருகைக்காக, உம்முடைய பிரசன்னத்துக்காக, உம்முடைய அபிஷேகத்துக்காக, உம்முடைய கிருபைக்காக உம்முடைய சமூகத்தில் வந்து அமர்ந்திருந்து உம்மையே நோக்கி பார்க்கக்கூடிய கண்கள் எங்களுக்குள் ஆடி வைக்கப்படட்டும் ஆண்டவரே. அந்த இருதயம் வைக்கப்படட்டும் ஆண்டவரே. வாஞ்சை எங்களுக்குள்ளாடி உருவாக்கப்படட்டும் ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இருப்பீரே ஆனால் எங்களுக்குள்ளாடி அந்த புலம்பல்கள் வராது, அந்த பிரச்சனைகள் வராது, அந்த பாடுகள் வராது, அந்த போராட்டங்கள் வராது. சத்துருவின் கிரியைகள் எங்களை தொட முடியாது ஆண்டவரே. நீர் எங்களை பலப்படுத்துங்க, எங்களோடு கூட இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன், இனியும் நீர் எங்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.